சார், மதுரையில் முருக பக்தர் மாநாடு ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக, மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட 7 லட்சம் முதல் 10 லட்சம் மக்கள் கலந்துருப்பாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே மிக பிரம்மாண்டமான கூட்டம். மக்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக மிகவும் நெருக்கத்தோடு தான் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். வெளியே ரோட் சைடில் அந்த மதுரை ரிங் ரோடு சொல்கிறாங்களே, அந்த ரோடு பைபாஸ் ரோடு, அந்த ரோடு ஃபுல்லாக வாகனங்களும் மக்கள்களும் அலைகளும் வந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் உள்ளே வருவதற்கு இடமும் இல்லை. அங்கே போடப்பட்ட நாற்காலிகள் எல்லாம் ஃபுல்லாகிவிட்டன. அங்கே பாதி பின்னாடி அங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள், நின்று கொண்டிருக்கிறார்கள், மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல பஸ்கள் அங்கே நிறுத்தப்பட்டுள்ளன, பல வாகனங்கள் அங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. 1 மணிக்கெல்லாம் வந்த வாகனங்கள்லாம் 10 கிலோமீட்டருக்கு பின்னாடி அங்கே தள்ளி எங்கேயோ அங்கே பார்க் பண்ணிட்டு நடந்து வர வேண்டிய ஒரு கட்டாயம். போலீஸ்களுடைய பந்தோஸ்து தரமாட்டேன் என்று நீதிமன்றத்தில் தமிழக அரசு சொல்லிவிட்ட காரணத்தால் இந்து முன்னணியை சேர்ந்த நிர்வாகிகளே அவர்கள் மட்டுமே அந்த பாதுகாப்பினை பிரம்மாண்டமாக சிறப்பாக எந்தவித இடையூறும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் வந்து செல்வதற்கும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கும் எளிதாகவும் இருந்தது. ஏனென்றால் இந்த ஒரு மாநாடு 7 லட்சம் முதல் 10 லட்சம் மக்களை கலந்து கொள்ளுங்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய மாநாடு. இந்த மாநாடு எதை சொல்லுகிறது என்றால் இந்து மக்களுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுகிறது. இதற்கு முன்பு இது மாதிரி ஒரு பெரிய மாநாடோ பெரிய கருத்தரங்கமோ பெரிய கூட்டமோ நடந்ததில்லை. இதுதான் முதல் முறையாக இந்து முன்னணி சார்பில் நடைபெறுகிறது. இந்து முன்னணி சார்பில் நடைபெறுகின்ற இந்த முருகபக்தர் மாநாட்டினுடைய துணை அமைப்புகளாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி, விஸ்வ இந்து பரிஷத், ABVP, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு துணையாக இருந்து இந்து முன்னணி சார்பில் மிக பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. சார், இது எதுக்கு நீங்கள் மதுரை சூஸ் பண்ணி சிலர் கேட்குறாங்க. மதுரை தமிழகத்தினுடைய சென்டர் பகுதி, எல்லோரும் வந்து செல்கின்ற ஒரு முக்கியமான பகுதி. முருகக் கடவுள் அங்கு 6 படையில் 2 படைகள் அங்கு இருக்கின்ற ஒரு பகுதி மதுரை மாநகரம், மதுரை மாவட்டம். அதற்காகவே அந்த பகுதியை தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் அரசியல் காரணங்களாகவும் இருக்கலாம். அரசியல் காரணத்துக்கு உட்பட்டுமே அந்த மதுரையை நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். குறிப்பாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்றால் அந்த மாற்றத்தை உருவாக்குகின்ற பகுதியாக மதுரை இருந்து கொண்டிருக்கிறது. பல காலங்களில் ஒரு அரசியல் மாற்றமோ ஒரு புரட்சியோ ஒரு வித்தியாசமாக இதான் நடக்க வேண்டும் என்றால் நடந்திருக்கிறது என்றால் அது மதுரையிலே குறிப்பிட்டு தான் மதுரையில் வழியாக நடந்திருக்கிறது. இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி. ஆண்டு கொண்டு இருக்கின்ற கட்சிக்கும் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய கூட்டணிக்கும் மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையையும் வியப்பையும் தந்திருக்கிறது. இவ்வளோ பெரிய மாநாடு, இவ்வளோ பெரிய மக்கள் எப்படி கூட்டினார்கள், எப்படி வந்தார்கள், இவர்களுடைய ஒற்றுமை, இவர்களுடைய எழுச்சி, இது எந்த விதத்தில் ஆண்டுகின்ற கட்சிக்கு எவ்வளவு பாதுகாப்பு தரும், எவ்வளவு பிரச்சனைகள் தரும், 2026இல் நடைபெறுகின்ற தேர்தலில் என்னென்ன மாற்றத்தை உருவாக்கும் இந்த முருக பக்தர்கள் மாநாடு? கிட்டத்தட்ட 7 லட்சம் முதல் 10 லட்சம் மக்கள் கலந்து இருக்கிறாங்களே, இவர்களை யார் திரட்டினால், எப்படி திரட்டினார்கள்? இதெல்லாம் ஓட்டாக ஒரு ஓட்டுடைய கூரையாக மாறுமா? மக்கள் எல்லாம் இந்த இந்துக்கள் அமைப்புகள், இந்த அமைப்புகள் ஜாதி மதம் இன மொழி அப்பாற்பட்டு ஒன்றிணைந்திருக்காங்களே, இவங்க எல்லாம் ஒன்றா இணைஞ்சு நம்முடைய இந்து மதத்துக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற கட்சிகளை வீழ்த்துவார்களா என்று ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. கண்டிப்பாக இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற முருக பக்தர் மாநாடு. முருகரைத்தான் வணங்குகின்ற மாநாடு. முருகர் அரசியல் பண்ணுகிறாரா என்றால் இல்லை. இன்று தமிழகத்தில் ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தரப்பட்ட அரசியலை பண்ணிக் கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். சில பண்டிகைகளுக்கு சில மதத்தை சேர்ந்தவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறார். ஆனால் குறிப்பாக இந்து மதத்தை சேர்ந்த பண்டிகைகளுக்கு அவர் வாழ்த்து சொல்ல மறுக்கிறார். இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த மாநாடு நடைபெறுவதற்கு. திராவிட கழகங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்டுதல் காரணத்தினாலே அவருடைய செய்கின்ற அட்டுழியம், அக்கிரமங்கள், இந்து மதத்திற்கு எதிராக இவர் பேசுகின்ற பேச்சை வச்சுதான் இந்த மாநாடை உருவாவதற்கு காரணமாக கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகவே இதை திட்டமிட்டு மிக சிறப்பாக 2025 ஜூன் 22ஆம் தேதி சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள் இந்து முன்னணியை சேர்ந்த பெரியவர்கள், நிர்வாகிகள், அன்பர்கள். சார், திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திரு அண்ணாதுரை, திரு ஈவே ராமசாமி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, திரு பொன்முடி, திரு ஆ ராசா, இப்படி பல பேர் இந்து மதத்தை பற்றி இழிவாகவும் அருவருப்புத்தக்கவாகவும் ஒரு கேவலமாகவும் ஒரு கொச்சையாகவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் திராவிட கட்சியைச் சேர்ந்தவர்களும். குறிப்பாக வீரமணி முதல் ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, பொன்முடி, ஆ ராசா இவர்களுக்கெல்லாம் இந்த இந்து மதத்தை கொச்சைப்படுத்த வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும் என்றுதான் அவருடைய முழு எண்ணமும் முழு நோக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? நெற்றியில் பொட்டு வைத்தால் அதில் என்ன ரத்தமா என்று கேட்டார். பாஜக காரர்கள் பண்டாரம் பரதேசம் என்று சொன்னார். பொன்முடியை பார்த்தீர்கள் என்றால் சைவம் வைணவத்தை பற்றி ஒரு கொச்சையாக அருவருப்பாக பேசுகிறார். ராசா அப்படி பேசுகிறார். விடுதலை கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் கோயிலுக்கு சென்றால் அங்கே கோபுரங்கள் எல்லாம் கொச்சைப்படுத்துகிறார், அசிங்கப்படுத்துகிறார், அதனுடைய வக்கர புத்தியை காமிக்கிறார். இன்றைய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை கொரோனா, கொசு, காலரா இது போன்று நொசுக்க வேண்டும், பொசுக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று சனாதனத்தை பற்றி திராவிட கழகம் நடத்திய மீட்டிங்கில் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். இதெல்லாம் எதை காட்டுகிறது? இதற்கு ஒரு பார்த்துக்கள கந்த சஷ்டி கவசத்தை பார்த்து மிக ஏளனமாக கிண்டலாக யூடியூபில் மிகப்பெரிய மனதை மிகவும் கூனி குறுகின்ற அளவுக்கு ஒரு கந்த சஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்தி பாடுகிறார்கள். இதையெல்லாம் முன்னிட்டு தான் தமிழ் சமுதாயமும் தமிழ் மக்களும் இந்து மக்களும் இந்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் பொறுத்திருந்து காத்திருந்து இந்த மிக பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சார், பண்டிகைகள் வரும், வீட்டில் கொண்டாடுவாங்க, அல்ல ஊரில் கொண்டாடுவாங்க, அல்லது ஒரு சமுதாயத்தில் கொண்டாடுவாங்க, அல்லது ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு கட்சிக்காரங்க கொண்டுவாங்க. ஆனால் தமிழகத்தினுடைய மொத்த மக்களும் கிட்டத்தட்ட 7 லட்சம் முதல் 10 லட்சம் மக்கள் ஒரே இடத்தில் கலந்து கொண்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒரு இந்து மக்களுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்றால் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏனென்றால் இதுவரைக்கும் இந்த மாதிரி மாநாடு நடந்ததே கிடையாது. தமிழகத்தினுடைய வரலாறில் ஒரு முருக பக்தர்கள் மாநாடு அல்லது இந்து சமுதாய மாநாடு என்று இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தப்பட்டதே இல்லை. இதுதான் முதல் முறையாக இந்து முன்னணி சார்பில் மிக பிரம்மாண்டமான ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநாடு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய எழுச்சியையும் மிகப்பெரிய இந்து சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் மிகவும் சிறப்பாக இருக்கும். இது தொடர்ந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது மதுரையில் நடைபெற்றிருக்கிறது. அடுத்த ஆண்டு வேற ஏதோ பகுதியிலேயோ வருடா வருடம் ஆண்டுதோறும் இந்த இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறும் என்று தோன்றுகிறது. நடத்துவார்கள் என்று பொதுமக்கள் எண்ணுகிறார்கள். அவருடைய மக்களுடைய ஆவலும் அதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த முருக பக்தர் மாநாடு உருவாவதற்கு காரணம், மூல காரணம், முக்கிய காரணம் திராவிட கழகங்களும் திராவிட முன்னேற்றங்களுடைய தலைவர்களுடைய பேச்சும் தான். அமைதியாக இருந்த இந்துக்கள், சாதுவாக இருந்த இந்துக்கள் இந்து வெகுண்டு ஒன்றுமையாக ஒரே குரலாக கிட்டத்தட்ட 7 லட்சம் மக்கள் ஒரே பகுதியில் இருந்து ஒரே இடத்திலிருந்து கந்த சஷ்டி கவசம் பாடுகின்ற அளவுக்கு, அந்த மந்திரத்தை சொல்லுகின்ற அளவுக்கு ஒற்றுமை வந்திருக்கிறது என்றால் இந்த ஒற்றுமை மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய எழுச்சியையும் தமிழகத்தில் உருவாக்கும். குறிப்பாக இந்த முருகபக்தர் மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களும் இதனுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். குறிப்பாக திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவருடைய உரை சொற்பொழிப்பு கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் இருந்தன. அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்து மக்களையும் இந்து எழுச்சியையும் தட்டி எழுப்புகின்ற விதமாக இருந்தது. எதற்கு கந்த சஷ்டி கவசம் பாடுகிறோம்?
இந்துக்களுடைய நிலைமை என்ன, இப்படியே போனால் இந்துக்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், உலகில் இந்து மக்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் புட்டு புட்டாக அழகழகாக தெளிவாக தெள்ள தெளிவாக திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் இந்த மாநாட்டில் மிக ஒரு சிறப்புரை ஆற்றினார்கள். அந்த மாநாடே போதும், அவருடைய பேச்சே போதும் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தையும் ஒரு எழுச்சியையும் ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்துகின்ற மாநாடு இந்த முருக பக்தர் மாநாடு. இது தொடர்ந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஒவ்வொரு பகுதியிலும் நடக்க வேண்டும் என்று நம்முடைய விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.